ஒரு ஆணவ படுகொலை நடந்த பிறகு அந்த ஆணவ படுகொலை பற்றி வரக்கூடிய செய்திகள்ல பின்னூட்டங்களை போய் பார்த்தீங்கன்னா மனசெல்லாம் வலிக்கும். இல்லை, இது செய்ய வேண்டியதுதான், இது நாங்க அப்படிதான் செய்வோம், நாங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லி அவங்க போடும் போதெல்லாம் உலகத்தை உள்ளங்கையில் கொண்டு போய் சேர்க்கணும்னு எந்த சமூக ஊடகங்களை நம்ம நம்புறோமோ அந்த சமூக ஊடகங்கள் வழியாகவே சாதியை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றது வந்துட்டு ஓட்டுக்காக நீங்க சாதி பார்த்து ஆள் நிறுத்துறீங்கல்ல, அங்கையில இருந்து கட் பண்ணும். அப்ப அதை கட் பண்ணாதான் இந்த சங்கிலி தொடருங்கிறது வந்துட்டு துண்டிக்கப்படும். சாதி பார்த்து ஓட்டு போடாத நிலைமை எப்ப தமிழகத்தில் வருதோ அப்பதான் இது எல்லாத்தையும் நம்ம களைய முடியும்.
நீங்களும் களத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 15 வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க. கொலை செய்யற அளவுக்கு இருக்கக்கூடிய சாதி வெறிய இந்த கருத்தியல் மூலமா நம்ம சரி பண்ணிட முடியுமான்னு கேக்குறேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் இதுக்கு குரல் கொடுக்காம இருப்பது ஒரு சர்ச்சையா இருக்கிறது.
புரிந்து கொண்டும் கள்ள மௌனம் சாதிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுதான் அதிமுக திமுகவும் செய்யுது. நீங்களும் அதை தான் செய்றீங்களாங்கிற கேள்வி வந்தது. ஒருத்தன் வீழ்த்தப்படுறான்னா அவனை கொண்டு போய் கை கொடுத்து தூக்கி விடுறதுதான் அடிப்படை மனித மாண்பு. அதை தைரியமா செய்ய முடியலன்னா அப்புறம் நீ அரசியல் கட்சி வச்சு என்னடா புண்ணியம்? இன்றளவும் அரசாங்கம் அதை எப்படி அணுகுதுன்னாக்க, ரெண்டு குடும்பத்துக்குள்ள இருந்த பிரச்சனை, அந்த குடும்பத்தினால வந்துட்டு வெட்டிட்டான் அப்படிங்கறத வந்துட்டு எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுது? அந்த பெண்ணுடைய இதுலதான் வந்துட்டு தன்னுடைய சாதியோட மொத்த கௌரவமும் அடங்கியிருக்கு. அப்ப தன்னோட பெண்ணை இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணிட்டான்னாக்கா அது வந்துட்டு சாதி, இந்த பெண்ணும் மண்ணையும் நான் காப்பாத்துறேன், இந்த வசனங்களை எல்லாம் வச்சு வச்சு இந்த சாதியை மீண்டும் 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 அழுத்தமாக ஊசி போல ஏத்தி கொண்டே இருக்கிறார். நாம வேடிக்கை மட்டும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் திமுக அதிமுக தவெக மூணு பேருமே சேர்ந்து. இந்த சட்டத்தினுடைய வீரியம் எப்படியாக இருக்க வேண்டும் என்றால், அந்த ஒரு நபரை மட்டும் பாதிக்குது, அவன் மட்டும் இருக்காங்கிறது இருக்காது. அவனுக்கு, அவனுடைய பரம்பரைக்கு, அவனுடைய சொந்தங்களுக்கு, அவனுடைய தாய் தந்தையருக்கு உண்டான அத்தனை அரசு சலுகைகளும் நிறுத்தப்படும். அவன் வந்துட்டு ஒரு தமிழ்நாட்டினுடைய பிரஜையாகவே இல்லை அப்படிங்கிற நிலைமை கொண்டு வரப்படும். சாதி ஆணவ படுகொலைக்கு உண்டான தனிச்சட்டத்தை இயற்றாமல் உங்களால இதை செய்ய முடியும். ஆனா ஆண்ட ஆளுகின்ற இந்த கட்சிகள் என்னவா நினைக்கிறாங்க?
வணக்கம் சார்.
வணக்கம்.
நெல்லையில கவின்குமாருங்கிற இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருந்தாரு. உங்களுடைய கட்சியின் சார்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் களத்துக்கு போயிருந்தாங்க. இப்போ என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, தமிழ் தேசியம் இந்த ஆணவ கொலையை எப்படி பார்க்குது? இவ்வளோ வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்து ஏஐ உலகமாக மாறிட்டு இருக்க போகிற இந்த காலகட்டத்திலையும் எதனால இன்னும் சாதிக்காக கொலை செய்யக்கூடிய அளவுக்கு உணர்வு எப்படி வருது?
இல்ல, அதுதான் நம்ம வந்துட்டு மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்க, சாதியை கடந்து இங்க நம்ம எல்லோரும் தமிழர்களாக இணையாத வரைக்கும் நமக்குள்ள ஓர்மை அப்படிங்கிறது வரவே வராது. அண்ணன் திரும்ப திரும்ப காப்பா அரவாணன் அவர்களுடைய மேற்கோளை திரும்ப திரும்ப காட்டுவார். சொந்த ரத்தங்களுக்குண்டான பகை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதனால தான் தமிழர்கள் வீழ்ந்து போனார்கள் அப்படிங்கிறத வந்துட்டு குறிப்பாக அண்ணன் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். காரணம் என்னன்னாக்க, தன்னின பகையை இவர்கள் தூண்டிவிட்டு கொண்டே இருக்கும்பொழுது மீண்டும் மீண்டும் வந்துட்டு தமிழர்கள் தங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்கும்பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே வரவிடாமல் பார்த்து கொள்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. அதுதான் வந்துட்டு இந்த சாதியை வளர்ப்பதற்குண்டான இருக்காது. அதனுடைய எக்ஸ்ட்ரீம்னு சொல்லுவோம்ல, அதனுடைய உச்சம் தான் வந்துட்டு இந்த ஆணவ படுகொலைகள் எல்லாமே. அதை நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக படித்தவர்கள், இளைஞர்களாக இருக்கிறவங்க, நல்ல இந்த களத்தை புரிந்து கொண்டவர்கள், உலகத்தை புரிந்து கொண்டவர்களாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் இவ்வளவு தூரம் பண்றாங்க அப்படிங்கும் போதும், அவங்க அப்படி ஒரு ஆணவ படுகொலை நடந்த பிறகு அந்த ஆணவ படுகொலை பற்றி வரக்கூடிய செய்திகள்ல பின்னூட்டங்களை போய் பார்த்தீங்கன்னா மனசெல்லாம் வலிக்குது.
ம்.
ஏன்னா அந்த பின்னூட்டங்களை போய் பார்க்கும்பொழுது ஒவ்வொருத்தரும் போடக்கூடிய பதிவுகள் இருக்குல்ல, இது செய்ய வேண்டியதுதான், இது நாங்க அப்படிதான் செய்வோம், நாங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லி அவங்க போடும்போதெல்லாம் எந்த சமூக ஊடகங்கள் மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இங்க உலக அரசியலை கொண்டு போய் சேர்க்கும், உலகத்தை உள்ளங்கையில் கொண்டு போய் சேர்க்கும்னு எந்த சமூக ஊடகங்களை நம்ம நம்புறோமோ அந்த சமூக ஊடகங்கள் வழியாகவே வந்துட்டு இவர்கள் சாதியை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றது வந்துட்டு வேதனைக்குரிய விஷயமா தான் இருக்கு.
ம். இல்லை, இப்போ இதுல இருந்து வந்து ஒரு ஒரு சின்ன பையன், ஒரு 25 வயசுக்கு உட்பட்ட பையன் வந்து ஒரு அத்லெட்டா இருக்கான். இப்போ பெரியவங்க தான் சாதி பார்ப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க கிட்ட இருந்து எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கும் வந்து சாதி வருது?
இல்ல, சாதி ரீதியாக நீங்க இத இந்த சமுதாய கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த சாதி ரீதியாக இருக்கக்கூடிய கட்டமைப்புங்கிறது மனசுல ஊர்ன அழுக்கு.
ம்.
அது சின்ன வயசுல இருந்தே எல்லாருக்கும் ஊறி போகுது. அதை கடந்து யார் வெளில வர்றாங்க, யார் அதுக்குள்ளேயே மூழ்கி போறாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு கேள்விகளா இருக்குது. சாதியே இல்லாம ஒருத்தனை வளர்த்த விட முடியுமான்னு கேட்டாக்க இந்த காலகட்டத்திலும் இந்த நகரமயமாக்கல்லையும் இவ்வளவு தூரத்துல இருக்கும் பொழுதும் அது முடியல அப்படிங்கறதான் நிதர்சனமா இருக்கு.
ம்.
அவன் வளர்ந்து வரும்போது ஏதோ ஒரு இடத்துல சாதின்னா என்ன, அந்த சாதியை வந்துட்டு நம்ம என்ன சாதி, பக்கத்துல இருக்கிறவன் என்ன சாதிங்கிறத உணர்ந்து கொள்ற அளவுக்கு வந்துட்டு சமூகம் வந்துட்டு கட்டமைப்பே அப்படிதான் இருக்கு.
ம்.
எந்த ஒரு மகனையோ மகளையோ நீங்க வந்துட்டு சாதியே காட்டாம வளர்த்து விட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இன்றளவிலும் வரல. அதுதான் இருக்கக்கூடிய நிதர்சனம். அப்படி இருக்கும்பொழுது அந்த சாதியை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இதுல இருந்து நம்ம வெளியேறணும். இன்னும் இது ஒரு சாக்கடை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளாமல் இதுதான் நமக்கு அடையாளம், இதுதான் நம்மளை வந்துட்டு காப்பாத்துதுன்னு அவன் எப்ப நம்புறானோ அப்ப அதுல விழுந்துடுறான்.
ம்.
அப்படியாக விழப்பட்ட நபர்கள் தான் இந்த மாதிரி இளைஞர்களாக இருந்தும் அவர்கள் வந்துட்டு படித்தவர்களாக இருந்தும், இன்னும் சொல்லப்போனா நீங்க சொன்னது போல அத்தலட்டு, நல்ல இந்த மற்றவர்களோட இணைஞ்சு பழகக்கூடியவன், நண்பர்களாக இருக்கக்கூடியவன், இது எல்லாம் இருந்தும் ஒரு சாதிக்காக வந்துட்டு கொலை செய்யக்கூடிய துணிவு வருது அப்படின்னாக்க அந்த அழுக்கு அவ்வளவு தூரம் மனசுல வந்துட்டு படிஞ்சு கிடக்குங்கிறது தான் அர்த்தம்.
ம். ம். அந்த பையனுடைய பெற்றோருக்கும் இதுல சம்மந்தம் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில தான் 2 பேர் மேலேயுமே வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. தந்தையை கைது பண்ணிட்டாங்க, தாயை இன்னும் கைது பண்ணல. ஸோ இப்போ நீங்க பார்த்த வரையில இப்போ ஒரு ஒரு கட்சியா நீங்க இதை அணுகுறீங்க, அந்த கேஸ்ல எப்படி அது, அந்த கேஸ் எப்படி போயிட்டு இருக்கு, விசாரணை எப்படி போயிட்டு இருக்குங்கிறதெல்லாம் வந்து ஓரளவு உங்களுடைய தலைவரோ நீங்களோ அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ விசாரணை வந்து சீரா நடக்குது, கண்டிப்பா யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாரும் கைது செய்யப்படுவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்ல, இதை பொறுத்த வரைக்கும் அரசு வந்துட்டு சரியான நடவடிக்கை எடுக்குமான்னு கேட்டா நிச்சயமா அதை எடுக்காது அப்படிங்கிறத நாங்க பாக்குறோம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, மீண்டும் மீண்டும் நாங்க சொல்றது என்னன்னா, வெறுமனே இவர்கள் பெற்றோர்களை கைது செய்வது மூலமாவோ அந்த பையனை கைது செய்வது மூலமாவோ இதை தடுத்துட முடியுமான்னு கேட்டா நிச்சயமா தடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இவன் பண்றான்னா நாளைக்கு இன்னொருத்தன் பண்ண போறான், அதுக்கு அடுத்த நாள் இன்னொருத்தன் பண்ண போறான். இப்படியே போய்கொண்டே இருந்துச்சுன்னா கைது செய்யறது மட்டுமே பிரச்சனை இல்லை. அண்ணன் சீமான் எப்பொழுதுமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, எப்பொழுதும் ஒருத்தனை தவறு செய்யறான்னா அந்த தவறு செய்யறவனை கைது பண்ணாத, அந்த தவறுக்குண்டான காரணத்தை கைது செய்து அதை தூக்கிலிடு அப்படிம்பார். அதுபோல இந்த காரணம் என்ன அப்படிங்கறத நம்ம வேறு தேடி போறோம் அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை இந்த அரசு எடுக்குதா, அதுதான் நம்மளுடைய கேள்வி.
ம்.
நாம கேட்கறது இந்த சாதியை வளர்த்து விடுவதற்குண்டான விஷயங்களை எந்த அரசாங்கமா இருந்தாலும், அது அதிமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் சரி, மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறார்களா? ஆம், செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் நீங்க இந்த கட்டமைப்பை எடுத்து பாருங்க. ஒரு அரசியல் அமைப்பில் ஆட்சி அதிகாரத்தில் நீங்க போய் உட்காரணும் அப்படின்னா, ஒரு எம்எல்ஏவா நீங்க வரணும் அப்படின்னாக்க அதற்குண்டான சாதியை பார்த்து நிறுத்தி, அந்த சாதிக்காரனை வந்துட்டு தூக்கி நிறுத்தி, உன் சாதிக்காக நான் வந்துட்டு வேலை செய்வேன் அப்படிங்கறத கொண்டு போய் நிறுத்தி, எப்போ இவர்கள் வாக்கை வாங்குவதற்கு சாதியை பயன்படுத்துகிறார்களோ அப்பயே சாதியை வளர்க்க ஆரம்பிச்சாராங்க.
ம்.
இப்ப இதோட நிக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அடுத்த கட்டத்துல பாத்தீங்கன்னாக்க அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க, அங்க இருக்கிற போலீஸ்காரங்கள்ல இருந்து, இதுல இருந்து, ஊராட்சி மன்றத்துல இருக்கிறவங்கல இருந்து, இது எல்லாம் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க, விஓஓ யாரா இருந்தாலும் சரி, இவர்களுக்கு மத்தியில சாதி ஊடுருவி கிடக்குதான்னா நிச்சயமா ஊடுருவி கிடக்குது.
ம்.
அவங்க என்ன பண்றாங்க, நம்ம சாதிக்காரன் என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன், உனக்கு ஏதாவது ஒரு விஷயம்னாக்கா நான் வந்துட்டு காப்பாத்துவேன், நம்ம அமைச்சர் நமக்கு வந்துட்டு உதவி பண்ணுவாரு அப்படின்னு இந்த அதிகாரிகள் கொடுக்குற தைரியம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ஒரு சமூகத்துக்கு போய் சேருது.
ம்.
அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஊர் தலைவர்களாக, ஊர் பெரியவர்களாக அறியப்படக்கூடிய நபர்கள் நம்ம சாதியை நம்ம தூக்கி பிடிச்சிடலாம்டா, நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு போலீஸ்காரா இருக்கா, அமைச்சர் இருக்காரு அப்படிங்கிறது போயிடுது.
ம்.
அப்ப அந்த ஊர் தலைவர்கள்ட்ட இருந்து பாத்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் மத்தியில வரைக்கும் வந்து போய் இந்த சாதி ஒரு ஒரு அப்படியே ஒரு செயின் போல வந்துட்டு அது போய் சேர்ந்துருது. அப்ப இதை கட் பண்ணணும்னா முதல் கட் எங்க பண்ணணும்னா, நீங்க ஓட்டுக்காக நீங்க வந்துட்டு சாதி பார்த்து ஆள் நிறுத்துறீங்கல்ல, அங்கிலிருந்து கட் பண்ணணும்.
ம்.
அப்ப அதை கட் பண்ணாதான் இந்த சங்கிலி தொடருங்கிறது வந்துட்டு துண்டிக்கப்படும். சாதி பார்த்து ஓட்டு போடாத நிலைமை எப்ப தமிழகத்தில் வருதோ அப்பதான் இது எல்லாத்தையும் நம்ம களைய முடியும்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னாக்க, இது ஒரு உளவியல் நோயா இருக்கும்போது அந்த உளவியல் நோயை நம்ம குணப்படுத்துறதுங்கிறது வளர்ந்து வந்தவன்ட்ட குணப்படுத்தவே முடியாது. அந்த உளவியல்ல வளர்ந்து வந்துடுறான்.
ம்.
அப்ப நம்ம எங்க இதை சரி பண்ண வேண்டியது இருக்குன்னா, பள்ளி பருவத்திலிருந்தே நம்ம இதை வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா அதை கொண்டு போக வேண்டியது இருக்கு. ஐயா காமராஜர் அவர்கள் சீருடை கொடுக்கும்போது அவர் சொன்னதுதான், நீ பணக்காரனாரு ஏழையாரு எந்த சாதியா வேணாலும் இரு, சீருடை அணிஞ்சு வந்தா பள்ளிக்கூடத்துல எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு உள்ள வந்ததுதான். இன்றளவும் சாதி கயிறு கட்டப்படுதா இல்லையா? பள்ளிக்கூடங்கள்ல சாதி கயிறு கட்டப்படுதா இல்லையா?
ம்.
சாதி பார்த்து பள்ளிகள்ல வந்து திருப்பி இன்னும் உட்காரப்ப வைக்கப்படுதா இல்லையா? கிராமங்கள்ல இன்றளவும் நடக்குது. அப்ப அதை எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு அங்க இருந்தே கலைஞ்செறின்று நீ ரெண்டு பேரும் ஒண்ணுடா அப்படிங்கறது வந்துட்டு பள்ளி பருவத்திலேயே அவனுக்கு வந்துட்டு ஊட்டிட்டோம் அப்படின்னா
ம். இல்ல, அது வெறுமனே நாமெல்லாம் தமிழர்கள் ஒற்றுமையா இருக்கணும், நம்ம எல்லாரும் ஒண்ணு, நம்ம எல்லாரும் சமம், மேல கீழே இல்லை அப்படிங்கிறத தாண்டி இதை வந்து நீங்களும் களத்துக்கு வந்தே கிட்டத்தட்ட 15 வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் தாண்டி இன்னும் வேற ஏதோ சொல்றது தேவைப்படுதோ கேட்கிறேன். இது வந்து இன்னும் ஃபோர்ஸா வேற ஏதாவது சொல்ல கேட்கிறேன்.
இல்ல அதுதான் நம்ம அதுதான் சொல்றோம். இப்ப இது வந்துட்டு உளவியல் ரீதியா
இல்ல இது போதுமான்னு கேட்கிறேன். இது போதுமா? இந்த அளவுக்கு வெறி, கொலை செய்யற அளவுக்கு இருக்கக்கூடிய சாதி வெறிய இந்த கருத்தியல் மூலமா நம்ம சரி பண்ணிட முடியுமான்னு கேட்கிறேன்.
ஒரு காலகட்டம்ங்கிறது நிச்சயமாக பிடிக்கும். அது வந்துட்டு ஒரு நாட்கள்ல விழக்கூடிய அது ஒரு ஆலமரம் கிடையாது. நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெட்ட வேண்டியது இருக்கும்.
ம்.
சாதிங்கிறது அது எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, அதை நோக்கி நடவடிக்கை இவங்க எடுக்கிறாங்களாங்கிறதான் கேள்வி.
ம்.
ஒரு ஆலமரத்தை வீழ்த்தணும்னா கூட முதல் வெட்டு வெட்டணும்ல, அந்த முதல் வெட்டை நீங்க வெட்ட மாட்டீங்களேங்கிறதான் நம்மளுடைய விமர்சனமா இருக்குது. அதை நோக்கிய பயணத்தை கொண்டு போங்கிறோம். ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சி ரொம்ப காலமாக வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னாக்க, இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டத்தை, தனிச்சட்டத்தை ஏற்றுங்கன்னு சொல்றோம்.
ம்.
நாம் தமிழர் கட்சி மட்டும் சொல்லல, விசிகா சொல்லுது, மற்ற பிற அமைப்புகளும் சொல்றாங்க.
ஆமா.
அப்ப இதை நோக்கி அரசு ஏன் செயல்பட மாட்டேங்குதுங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ரெண்டு குடும்பத்துக்குள்ள இருந்த பிரச்சனை, காதலிச்சா வெட்டிட்டான், அதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இன்றளவும் அரசாங்கம் அதை எப்படி அணுகுதுன்னாக்க, ரெண்டு குடும்பத்துக்குள்ள இருந்த பிரச்சனை, அந்த குடும்பத்தினால வந்துட்டு வெட்டிட்டான் அப்படிங்கறத வந்துட்டு எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுது?
ம்.
அதே ஆட்கள், அதே நபர்கள், நீ இடைநிலை சாதியில இருக்கிறவன் எல்லாரும் இடைநிலை சாதியிலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட அவன் வந்துட்டு கேட்க மாட்டான், வெட்ட மாட்டான், கோவப்படுறான், சண்டை போடுறான், ஆனா வெட்ட மாட்டான்.
ம்.
ஆனா அந்த இடைநிலை சாதியில இருக்கிறவன் வந்துட்டு தனக்கும் கீழேன்னு எவன் ஒருத்தனை நம்புறானோ அவனை காதலிச்சுட்டா வெட்டுறான்.
ம்.
அப்போ இதே இன்னொரு விஷயத்தையும் பாருங்க, இதே விஷயம் அந்த இடைநிலை சாதியில இருக்கிறவன் கீழே இருக்கக்கூடியதா நினைக்கக்கூடிய பெண்ணை அவன் காதலிச்சிட்டான்னாக்கா வந்துட்டு வெட்டுறது இல்லை.
ம்.
ஆனா இந்த வீட்டு பெண்ணு அந்த வீட்டு பையனை காதலிச்சிட்டாக்க வெட்டிடுறாங்க. புரியுதுங்களா? அப்ப என்னவா இவனுக்கு இருக்குன்னாக்க, தன்னோட பெண்ணுகிட்ட தான் வந்துட்டு அந்த பெண்ணுடைய இதுலதான் வந்துட்டு தன்னுடைய சாதியோட மொத்த கௌரவமும் அடங்கியிருக்கு. அப்ப தன்னோட பெண்ணை இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணிட்டான்னாக்கா அது வந்துட்டு சாதி, இந்த பெண்ணும் மண்ணையும் நான் காப்பாத்துறேன், இந்த வசனங்களை எல்லாம் வச்சு வச்சு இந்த சாதியை மீண்டும் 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 அழுத்தமாக என்ன சொல்றது, ஊசி போல ஏத்தி கொண்டே இருக்கிறாரு.
ம்.
அப்ப அந்த போதை ஏறினவன உங்களை செத்த பிறகும் சாதி போகாதராங்கிறாருல்ல. நீங்க சாகு, நீங்க வந்துட்டு ஒரு மற்ற எந்த போதையா இருந்தாலும் ஊசி போட்டா அடுத்த நாள் தெளிஞ்சிரும் அப்படின்னாக்க, இந்த சாதிய போதை செத்த பிறகும் போகாது இல்ல. அவன் செத்த பிறகும் சுடுகாட்டுல கொண்டு போய் அமைக்கும் போது கூட ஏன் சாதிக்கு உண்டான சுடுகாட்டு இதுல நீ எப்படா எரிக்கிறான்னு கேட்கறான்.
ம்.
செத்த பிறகும் போகாத இந்த போதையை எப்படி நீங்க தெளிய வைக்க முடியும்? அதை கருத்தியல் ரீதியாக நம்ம வந்துட்டு குழந்தை பருவத்திலிருந்து கொண்டு வந்து இது ஒரு குப்படா அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொண்டு வந்தால் மட்டும்தான் முடியும், இல்லைன்னா முடியும்.
இப்ப இந்த கவின்குமாரனுடைய ஆணவ படுகொலைக்கு எதிராக யாரெல்லாம் குரல் கொடுத்தாங்க, யாரெல்லாம் களத்துக்கு போனாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது திமுக குரல் கொடுக்கல, அதிமுகவும் குரல் கொடுக்கல. ஒரு எதிர்கட்சியா, பிரதான எதிர்கட்சியா அதிமுக வந்து இதை ஒரு ஸ்கோர் பண்றதுக்காக ஒரு மனசளவுல பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, பேருக்கு பண்ணியிருந்தா கூட பெருசா பண்ணிருக்கலாம், அவங்க பண்ணல. விஜய் வந்து இதை பத்தி ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. இது மிகப்பெரிய பேசு பொருளா வந்து பார்க்கப்படுது. இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் இதுக்கு குரல் கொடுக்காம இருப்பது ஒரு சர்ச்சையா ஏற்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க வந்துட்டு எந்த நிலைமையில இருக்கிறாங்கிறத மக்களுக்கு அவர்களாகவே வெளிச்சம் போட்டு காட்டுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இது மீண்டும் மீண்டும் ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை, அதுல நாம ஏன் தலையிடணும், நாம வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு பார்வையிலே நீங்க அணுகுவீங்கன்னா உங்களுக்கு இங்க இருக்கிற சாதி அமைப்போ, சாதி ரீதியாக ஒடுக்கப்படக்கூடியவர்களின் மனநிலையோ, அவர்களுடைய வலியோ கொஞ்சம் கூட புரியலன்னு அர்த்தம். அப்ப இது எதையுமே புரிந்து கொள்ளாமல் நீங்க இருக்கணும் ஒண்ணு, இல்லைன்னா புரிந்து கொண்டும் கள்ள மௌனம் சாதிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுதான் இருக்கிறதுலே டேஞ்சர். அதுதான் அதிமுக திமுகவும் செய்யுது, நீங்களும் அதை தான் செய்றீங்களாங்கிற கேள்வி வந்துருது.
ஓகே.
அப்ப இதை புரிந்து கொண்டும் அவர்களுடைய வலி தெரிந்து கொண்டும் அவர்களுடைய எவ்வளவு தூரம் அழுத்தமாக ஒடுக்கப்படுகிறார்கள், எவ்வளவு தூரம் இங்க வந்துட்டு வெட்டி கொல்ற அளவுக்கு வந்துட்டு ஒருத்தன் போவாங்கிற அளவுக்கு வந்துட்டு சாதிய வன்மம் இருக்குங்கிறது தெரிஞ்சும் அதுக்கு எதிராக உங்களால குரல் கூட கொடுக்க முடியல அப்படின்னாக்க நீங்களும் இன்னொரு திராவிட கட்சி தான், நீங்களும் திமுகவின் கிளையாக தான் செயல்படுவீங்களே தவிர இங்க எந்த மாற்றத்தையும் உங்களால உருவாக்க முடியாதுங்கிறத மக்களுக்கு நீங்களாகவே வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். எல்லாருமே என்னவா நினைக்கிறாங்க அப்படின்னா, இது ரெண்டு சாதிக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இதை நம்ம கையில் எடுத்தோம்னா இந்த சாதிக்கு பக்கமா நின்னோம்னா இந்த சாதி ஓட்டு போடாது, இந்த சாதிக்கு பக்கமா நின்னோம்னா இந்த சாதி ஓட்டு போடாது, அப்ப நம்ம ஏன் இதுல நிக்கணும், ஒதுங்கி நின்னுக்குவோம், நாம வேடிக்கை மட்டும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் திமுக அதிமுக தவெக மூணு பேருமே செய்யறாங்க.
ம். ம்.
அடிப்படை மனித குணமாக நம்ம என்ன நினைக்கணும், ஒருத்தன் வீழ்த்தப்படுறான்னா அவனை கொண்டு போய் கை கொடுத்து தூக்கி விடுறது தான் அடிப்படை மனித மாண்பு.
ம்.
அதை தைரியமா செய்ய முடியலன்னா அப்புறம் நீ அரசியல் கட்சி வச்சு என்னடா புண்ணியம், எதுக்கு நீங்க நடத்துறீங்க அதெல்லாம்? நாங்க நாம் தமிழர் கட்சி, நீ ஓட்டு போடு போடாம போ, எங்களுக்கு தேவையில்லை. ஒரு அடிப்படை மனித மாண்பு, அதை கையை கொடுத்து அவனை தூக்கிட முடியலன்னா அப்புறம் எதுக்கு தான் நீ அரசியல் கட்சி, என்னதான் புரட்சி பண்ண போற, நீ என்னதான் மாற்றத்தை உண்டாக்க போற? இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்து கிடக்கக்கூடிய இந்த சாதிய வன்மத்திலிருந்து கூட ஒருத்தனை மீட்டெடுக்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு தான் நீ வர்ற அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல.
ம்.
அது எல்லா கட்சிக்கும் பொருந்தும், திமுகவுக்கு அதிமுகவுக்கு தவெகவுக்கு எல்லாருக்கும் பொருந்தும். சாதிய ரீதியாக நீங்க ஓட்டை கன்சாலிடேட் பண்ணணும்னு நீங்க எப்ப வாக்காளர்களா பாக்குறீங்களோ மக்களுக்கு உண்டான நன்மையை உங்களால செய்யவே முடியாது.
இந்த ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றணும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியோட கோரிக்கை. திமுக அதை பண்ணலை. இப்போ ஆட்சியிலே இருக்கிறாங்க, அவங்க அதுக்கு முன் வரலை. ஏற்கனவே PCR இருக்கு அப்படின்னு வந்து அவங்க கை காட்டுறாங்க. அதிமுகவும் அதை செய்யலை, செய்ய போறதும் இல்லைங்கிற மாதிரி தான் நிலவரம் இப்போ வரைக்கும் இருக்கு. நேற்று சீமான் அவர்கள் வந்து சில விடயங்கள் சொல்லியிருந்தாங்க பிரஸ் மீட்ல, நாங்கள் வந்தா கண்டிப்பா அந்த சட்டம் இயற்றுவோம். அந்த சட்டம் எப்படி இருக்கும்னா, அந்த கொலை செய்யக்கூடிய நபர் மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்களையும் வந்து அது பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரியான ஒரு சட்டமா இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ இப்போ நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா உறுதியா அந்த சட்டம் இயற்றுவோம் அப்படிங்கிற வாக்குறுதியே கொடுக்க முடியுமா? அந்த சட்டம் எவ்வாறாக இருக்கும், இப்படிலாம் இருக்கும்பா அப்படின்னா தான் நாளைக்கு பாக்குறவங்களுக்கும் ஒரு பயம் வரும் இல்லைங்களா?
100%
ஸோ அதனால கேட்குறேன்.
100% 100% நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு உண்டான தனிச்சட்டம்ங்கிறது இயற்றப்படும். அதுல குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்த சட்டத்தினுடைய வீரியம் எப்படியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த ஒரு நபரை மட்டும் பாதிக்குது, அவன் மட்டும் இருக்காங்கிறது இருக்காது.
ஒரு விஷயத்துல நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருக்கிறது, தூக்கு அல்லது மரணம் அப்படிங்கிறது தண்டனை கிடையாது. மரணத்தை ஒருத்தனுக்கு கொடுத்துட்டா வந்துட்டு அவன் விடுதலை அடைஞ்சிடறான், அவனுக்கு வந்துட்டு தண்டனைங்கிறது கிடையாது. அப்ப அந்த மரண தண்டனைங்கிறத நம்ம கொடுக்க போறது இல்லை. இப்ப மாற்றாக நம்ம என்ன கொடுக்க போறோம்? கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும்னு சொல்றோம். என்ன தண்டனை கொடுக்கறது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, மற்ற இது இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவன் வந்துட்டு சரியாக இது பண்ணிட்டு அது இவன் தான் குற்றவாளிங்கிறது சாதிய ரீதியாக அவன் கொலை பண்ணிட்டான்னு நிரூபிச்சு பட்டு விட்டால் அவனுக்கு, அவனுடைய பரம்பரைக்கு, அவனுடைய சொந்தங்களுக்கு, அவனுடைய தாய் தந்தையருக்கு உண்டான அத்தனை அரசு சலுகைகளும் நிறுத்தப்படும்.
ம்.
ரேஷன் கார்டுலேருந்து ஓட்டர் ஐடியிலேருந்து எல்லாமே அவனுக்கு நிறுத்தப்படும். அவன் வந்துட்டு ஒரு தமிழ்நாட்டினுடைய பிரஜையாகவே இல்லை அப்படிங்கிற நிலைமை கொண்டு வரப்படும். அவன் வெளியில வந்தாலும் அரசு வேலைகள் அவனுக்கோ அவனுடைய குழந்தைகளுக்கோ அவனுடைய அடுத்த தலைமுறைக்கோ கிடைக்காது அப்படிங்கிற நிலைமை உருவாக்கப்படும். இது ஏன் இவ்வளவு தூரம் வன்மையா போறீங்க சார்? தவறு செஞ்சது ஒருத்தன் தானே, அவனோட மகனோ மகளோ வந்துட்டு எப்படி நீங்க அதுக்கு இது பண்ணலாம் அப்படின்னாக்க, இவன் எந்த பெருமைக்காக கொல்றானோ, என் மகளுக்கோ என் மகளுக்கோ வந்துட்டு இந்த சாதியை கொண்டு போய் ஊட்டணும், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் அவன் நிறுத்தணும்னு எந்த இதுக்காக செய்யறானோ அது உனக்கு கிடைக்காதடாங்கிற ஒரு பயத்தை உருவாக்கினா மட்டும்தான் அவனால வந்துட்டு இதுல இருந்து வந்துட்டு நம்மளால தடுத்து நிறுத்த முடியும்.
ம். ம்.
அதற்காகத்தான் இப்படியான ஒரு கடுமையான சட்டத்தை ஏற்றணும் அப்படிங்கிறத அண்ணன் சொல்றாரு. அதுதான் நாங்களும் முன்மொழிகிறோம். நீங்க இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு உண்டான தனிச்சட்டத்தை ஏற்றாமல் உங்களால இதை செய்யவே முடியாது. ஆனா ஆண்ட ஆளுகின்ற இந்த கட்சிகள் என்னவா நினைக்குதுன்னா, நாம இப்படியான ஒரு சட்டத்தை ஏற்றி விட்டோம்னா இந்த இடைநிலை சாதின்னு சொல்லக்கூடிய பெரும்பான்மை வாக்குகள் அதுலதான் இருக்கு, அந்த வாக்கு நமக்கு கிடைக்காம போயிடும்.
ம்.
அப்ப அந்த வாக்கை குறிநோய் வச்சு நம்ம வந்துட்டு வாழணுமே தவிர மக்களுக்கு எது நல்லதோ அல்லது சமத்துவத்தை எது கொண்டு வருமோ, சமூக நீதி எது கொண்டு வருமோ அதை செய்வோம், துணிஞ்சு செய்வோம், என்ன நடந்தாலும் சரி அதை செய்வோம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு இந்த அரசுகள் வரவே வராது.
ம்.
அதை கொண்டு வரணும், உண்மையிலே நிலைநாட்டணும், உண்மையான சமூக நீதி பேசக்கூடிய ஒரு ஆட்சி வரணும். அது தமிழ் தேசிய ஆட்சியாக தான் இருக்கும்.
நன்றி.
நன்றி.